ஏன் திருச்செங்கோட்டை நாம முழுக்க முழுக்க அர்த்தநாரின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே இருந்தது, நம்புங்கள், தாய் தெய்வமான அங்காளம்மனும் பாகாத்தாலும். அது இன்னைக்கும் இருக்குது. நீங்க அர்த்தநாரி கோயிலுக்கு கொஞ்சம் மேல போய் பாருங்க, அந்த கார் மகிழுந்தெல்லாம் நிறுத்துற இடத்துக்கு மேல மரத்துக்கடி அனாதை போல கிடக்கிறது அந்த மலைக்கு சொந்தமான தாய் தெய்வம் அங்காளம்மன். வெறும் மரத்துக்கடியிலே கற்களாக நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த மலையின் மூல தெய்வம், தாய் தெய்வம். இப்படி எங்க வேணா போலாம், நீங்க எங்க வேணா விருதாசலம் போங்க, விருத்தாம்பிகை அம்மன் தான் அந்த கோயிலுடைய மூல தெய்வம். நெல்லையப்பர் கோயில் போங்க, கோமதி அம்மன் தான் அங்கே மூல தெய்வம். சங்கரன் கோயில் போங்க, சங்கரநாராயணன் கோயில், கோமதி அம்மன் தான் அங்கே மூல தெய்வம். எங்கு நம்ம பவானி, கூடுதுறை, சங்கமேஸ்வரர், நாங்கள் ரொம்ப நாளாக அது தெரியாம தான் இருந்தோம். வேதநாயகி அம்மன் சொல்லுவாங்க. அது தமிழ்ல என்ன பேரு என்று தேடிக்கொண்டிருந்தால் அது பாட்டோடு தொடர்புடைய பெயர். நம்ம பவானியில் இருக்கிற பன்னார் மொழி அம்மன். பண்ணென்றால் ராகம், ஆறென்றால் அனைத்தும், அனைத்து ப ராகங்களும் இசை தெரிந்த அம்மன் என்று அதற்கு பெயர் பன்னார் மொழி அம்மன். இப்படி தமிழிலே நம்முடைய இறைகளை தெளிவோம், உணர்வோம். இறையை அறிய முடியாது, அறிவாளிகளால் இறையை அறிய முடியாது, ஆனால் உணர முடியும், உணர முடியும். பார்க்க முடியாது, ஆனால் காண முடியும். காண்பது வேறு, பார்த்தல் வேறு. பார்த்தல் புறம், காணுதல் அகம். அகத்துக்குள்ளே தேடினால் நம்முடைய உரை நம நம்முடைய இறை நமக்கே தெரியும். அதற்கான வழிமுறைகளை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறாங்க. எப்படி இறையை அறிவு உணர்வது என்கிற வழிகளை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். திருமந்திரத்திலே மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். ஆனால் அதை படித்து புரிந்து கொள்ளுகிற தமிழ் மொழி அறிவை இழந்திருக்கிறோம். ஒரு பாடல், திருமந்திர பாடல் சொல்லுகிறது, இறையை பற்றி சொல்லுகிறது. இறையை உணர வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. முதலிலே நாக்கு சுவையை விட வேண்டும் என்கிறது அந்த பாடல். நான் சொல்லவில்லை, அந்த பாடல். ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம்.
கன்றலும் கருதலும் கருமம் செய்தலும் தின்றலும் சுவைத்தலும் தீமை செய்தலும்.